சுந்தரமூர்த்தி சுவாமி திருவதிகைக்கு போனாரு. அங்க போன உடனே அப்பர் சுவாமி நினைவு வந்துருச்சு. இங்க இருந்து தானே தொண்டு செஞ்சாரு, பாடினாரு. அதனால அந்த ஊருக்குள்ள நம்ம நுழையப்படாது, காலை மிதிக்கப்படாது, திருவதியை மிதிக்கப்படாது. என்ன சொல்றதுப்பா, திருவதிகை அப்பர் சுவாமி இருந்து தொண்டு செஞ்ச ஊரு, அந்த ஊரை நம்ம காலில் மிதிக்கப்படாது அப்படின்னு பக்கத்துல இருந்து சித்தவட மடத்துல தங்கிக்கிட்டார். அது சேக்கிழாரு உடைய அரசு உலகேத்தும் உளவார படையாளி, உடைய அரசு உலகேத்தும் உளவார படையாளி, விடையவர்க்கு திருத்தொண்டு விரும்பு வரும் பதியை மிதித்து அடையும் அதற்கு அஞ்சுவனான் என்று அன்னகரில் புகுகிறாரே. மடவேடர் தான் புறம்படையை சித்தவடமடம் புகுந்தார். இது என்ன ஒரு விஷயம்னா, திருநாவுக்கரசு மேல இவ்வளவு பக்தியாயிருந்து அவன் தொண்டு செய்த இந்த ஊரிலே உங்களுக்கு நம்ம காலை வைக்கப்படாது என்று சொல்லி இவ்வளவு திருநாவுக்கரசு மேல இவ்வளவு பக்தனா இருக்கிறானே, அவன் பூமியில காலை வைக்கப்படாது, நித்திவதியில காலை வைக்கப்படாதுன்னு போய் சித்தவடமடத்துல படுத்துக்கிட்டானே, அவனுக்கு நம்ம பரிசு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு அவன் காலை பூமியில இங்க வைக்க மறுத்தான், பயந்துகிட்டான். அதுக்காக அவன் தலைமையில நம்ம காலை போய் வைக்க சார். சித்தவடமடத்துல திருவடி தீச்சு. எதனால அப்படி இவர் போய் அங்க வச்சது? திருநாவுக்கரசு மேல அவ்வளவு பக்தி இவருக்கு இருந்தபடியினால்.